வணக்கம். இப்போ வாழைப்பூ ஒரு வாழைப்பூ வந்து ரொம்ப இயற்கையாக கிடைக்கக்கூடிய அதிநவீனமாக அதி அதி ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அருமையான பூ, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இதை பொரிச்ச குழம்பு பண்ணுறது என் ஸ்டைலில் சொல்கிறேன். பொரிச்ச குழம்பு என்ன பண்ணுவாங்கன்னா, வாழைப்பூவை கருத்து போயிடும். அதனால் கொஞ்சோண்டு புளியோடு மோர் ஜலமும் வச்சுட்டு நல்லா கல்லான ஆஞ்சி விட்டு, கல்லான ஒன்று இருக்கும், அதை ஆஞ்சி விட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டோம். அதை என்ன பண்ணணும், ஒரு குக்கரில் கொஞ்சம் பயத்தம்பருப்பை போட்டு இந்த வாழைப்பூவையும் போட்டு கருக்காமல் இருக்க ஒரு கொட்டை சின்ன கொட்டை ஒரு கொட்டை புளியை போட்டு நல்லா அதை ஒரு நல்லா விசில் விட்டு நல்லா வேக விட்டுடணும். பயத்தம்பருப்பு இதெல்லாம் குழஞ்சி இதேமாரி வெந்திருக்கும். பிறகு என்ன பண்ணணும், மிளகு, வெ வெள்ளை உளுத்தம்பருப்பு இது நல்லா வறுத்து அதோட சூடு ஆறினோடனே தேங்காயை கொஞ்சம் ஒரு ரெண்டு கீற்று திருவி போட்டுட்டு தேங்காயை திருவி போட்டுட்டு அதை நான் இதில் வந்து ரெண்டே ரெண்டு பொட்டுக்கடலை வச்சுருக்கேன் மாவுக்கு பதிலாக. இதையும் நல்லா அரைச்சி இதை கொதிக்க விட்டு இதில் உப்பு, இது கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போடணும், இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போடணும். தேவைப்பட்டால் ஒரு கால் ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் மிளகு போட்டுருக்கிறதுனால அது தேவையில்லை. போட்டுட்டு நல்லா இதை வேக விட்டு இதை அரைச்சி இது தலையில் கொட்டிட வேண்டியதுதான். ஒரு காக்கட்டி வெள்ளைக்கட்டி மட்டும் போட்டுக்கலாம், ஒரு அந்த துவப்பு நியூட்ரல் பண்ணுறதுக்கு. இந்த துவப்பு வந்து பல அரிய பல நம்ம உடம்புல இருக்கிற வி வியாதிகளெல்லாம் அது குணப்படுத்தக்கூடிய அதிநவீன மருந்து மாதிரி. இது மருந்தே உணவு, உணவே மருந்துன்னு சொல்கிறாப்புல அப்பேற்பட்டது வாழைப்பூ. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், புதுசாக நான் ஒன்றும் கண்டுபிடிக்கல. அதனால் இதை பண்ணுவோம். இதை இப்போ அரைச்சி அதில் ஊற்றிட்டா அருமையான வாழைப்பூ நமக்கு கிடைக்கும். தொட்டுக்க ஒரு கூட்டு மாரி கிடைக்கும். பொரிச்ச குழம்பு இதை காமிக்கிறேன். இந்த மிளகு, தேங்காய் இதெல்லாம் நல்லா அரைச்சி விட்டாச்சு. அரைச்சி விட்டு இதில் ஒரு கடுகும் தாளித்து கொட்டியாச்சு. சுவையான வாழைப்பூ சைடிஷ் ரெடி. இது வந்து பொரிச்ச குழம்ப சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடலாம். தொட்டுக்க ம சாம்பார் சாதம், ரத்த குழம்பு சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுன்னு சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. இது ஒன்றும் நான் கண்டுபிடிக்கல, பழைய இது பாட்டி காலத்துலேருந்து தாத்தா காலத்துலேருந்து பரம்பரையாக பண்ணிகிட்டு இருப்பாள். இயற்கையான உணவு. வாழையில அவ்வளோ கிடைக்கிறது. வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழை இலை, வாழைக்காய். வாழைக்காயை தோலியோடவே சாப்பிட்ணுங்கிற அவ்வளோ சத்து இருக்கான் அதில். பல வியாதிகள் இருக்கும். இதேமாரி பருப்பு இது வந்து பொரிச்ச குழம்பு மிளகு போட்டிருக்கேன். எந்த கலப்படமும் இல்லாமல், அஜினோமோட்டோ அது இது எதுவும் இல்லாமல் பண்ணினது. நம்ம வாழ்க்கை தேவைக்கு தகுந்தாப்புல நிறையா பண்ணிக்கிறோம். நான் கொஞ்சமாக பண்ணியிருக்கேன்.
நன்றி. இதில் உங்களோட சஜஷன் சொல்லுங்க, குறை நிறைகள் இருந்தாலும் சொல்லுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அனுப்புங்க. சுவையான உடல் நலத்திற்கு ஏற்ற இயற்கையான வாழைப்பூ பொரிச்ச குழம்பு. Thank you. மோர் கொஞ்சம் அவசியம் ஊற்றிக்கணும், புளி போட்டுக்கணும், இல்லைன்னா கருத்துரும். அதோட இயற்கையான குணம். Thank you. Ramaswamy from Kumbakonam.